சிங்கப்பூர், ஹாங்காங் மாதிரியான இடங்கள்ல கொரோனா தொற்று ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு அப்படின்னு அந்த நாட்டை சேர்ந்த சுகாதாரத்துறை தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. கொரோனா தொற்று அப்படின்னாலே நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். 2019 உலகம் முழுக்க பெரும் பாதிப்பை சந்திச்சது. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ சிங்கப்பூர், ஹாங்காங்ல எல்லாம் ரொம்ப அதிகமா பரவுறதுனால அந்த நாட்டு அரசாங்கம் என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்க, அந்த மக்களுக்கு என்ன மாதிரியான கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, இதனால உலகத்துல இருக்கிற மற்ற நாடுகள் இதை எப்படி அணுக போறாங்க அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். கொரோனா தொற்று நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம யாராலையும் கண்டிப்பா மறந்திருக்கவே முடியாது. கடந்த 2019 உருவான இந்த கொரோனா தொற்றுனால உலகமே ஸ்தம்பிச்சு போனது அப்படின்னே சொல்லலாம். உலகம் முழுக்க பல லட்சம் மக்கள் உயிரிழந்ததையும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பொருளாதார அளவுல வல்லரசா இருந்த நாடுகள் கூட கடுமையான நிதி நெருக்கடியை சந்திச்சதும் இந்த கொரோனா தொற்று காலகட்டங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இந்த தலைமுறையினர் சந்திக்கிற மிக மோசமான தொற்று அப்படின்னு கூட இதை எல்லாரும் சொன்னாங்க. அப்படி இருக்கிற கொரோனா தொற்று முடிவடைஞ்சு இப்பதான் பல நாடுகள் அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில மீண்டும் கொரோனா தொற்று சிங்கப்பூர், ஹாங்காங் மாதிரியான இடங்கள்ல காணப்படுது. அதுவும் ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா ஹாங்காங்ல எல்லாம் மக்கள் தொகை ரொம்பவே அதிகமான ஒரு இடம். அங்க கொரோனா தொற்று ரொம்பவே வேகமா பரவிட்டு இருக்கிறத அங்க இருக்கிற சுகாதாரத்துறை உறுதி செஞ்சிருக்காங்க. ஹாங்காங்ல இருக்கிற நோய் தொற்று பிரிவின் சுகாதார மையத்தின் தலைவர் ஆல்பர்ட் ஆவ் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, ஹாங்காங்ல கொரோனா பாசிட்டிவ் ஆகிற மக்களினுடைய எண்ணிக்கை கடந்த ஒரு ஆண்டுல இல்லாத அளவுக்கு இந்த வருஷத்துல ரொம்ப அதிகமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கான தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் அரசாங்கம் தொடர்ந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரிதான் சிங்கப்பூர்லயும் நோய் தொற்றோட விகிதம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ரொம்ப அதிகரிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத சிங்கப்பூர் நாட்டின் சுகாதாரத்துறை உறுதி பண்ணியிருக்காங்க. குறிப்பா இந்த மே மாதத்தினுடைய முதல் வாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொரோனா தொற்று இதுக்கு முன்னாடி இருந்ததை விட 28% வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. அதை நம்ம எண்ணிக்கையில பார்த்தோம் அப்படின்னா 14,200 நபர்கள் கொரோனா பாசிட்டிவா கண்டறியப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இந்த கொரோனா பரவல்னால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் கடந்த மாதங்கள்ல இருந்ததை விட 30% வரைக்கும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சிங்கப்பூர் நாட்டினுடைய சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணமா அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையும் ஒரு காரணமா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கிற மக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுவும் இந்த நோய் தொற்றுக்கு ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சிங்கப்பூரினுடைய மருத்துவத்துறை நிபுணர்கள் எல்லாமே சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பொதுமக்கள், அதுலயும் குறிப்பா இணை நோய் இருக்கிறவங்க, அதாவது அவங்களுக்கு பிளட் பிரஷரோ இல்ல சுகரோ இல்ல ஹார்ட் சம்பந்தமான, லங்ஸ் சம்பந்தமான, கிட்னி சம்பந்தமான நோய்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அவங்க இன்னும் கூடுதல் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் அரசாங்கம் தரப்புல இருந்து வலியுறுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பா தடுப்பூசி போட்டுக்கணும், அதோட பூஸ்டர் தடுப்பூசிகளையும் போட்டுக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி இருக்காங்க. சோ நீங்க சிங்கப்பூர் இல்ல ஹாங்காங்ல வசிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட பர்சனல் ஹெல்த்தை ரொம்ப அக்கறையா பாத்துக்கோங்க.
ஏன்னா கோடை காலத்துல இந்த கொரோனா தொற்று அப்படிங்கிறது ரொம்ப வேகமா பரவும் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்தியிருக்காங்க. கடந்த ஆண்டு கூட சைனால கோடை காலத்துலதான் இந்த நோய் தொற்று ரொம்ப அதிகமா பரவுனதை நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும் சூழ்நிலையில உங்களோட பர்சனல் ஹெல்த்தை நீங்க ரொம்ப அக்கறையா பாத்துக்கோங்க. நீங்க இன்னும் தடுப்பூசி போடாத நபரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உடனே தடுப்பூசி போட்டுக்கோங்க. அதே மாதிரி லேசான காய்ச்சலோ இல்ல வேற ஏதாவது அறிகுறிகள் இருந்தாலோ உடனே உங்களோட மருத்துவரை அணுகி உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சமீப காலமாவே சிங்கப்பூர் உள்ளிட்ட இடங்கள்ல இந்த கொரோனா வைரஸ் அதிகமா பரவுறதுனால மக்கள் எல்லாமே ரொம்ப பயந்து போய் இருக்காங்க. ஆனா கொரோனா பற்றின விழிப்புணர்வும் அதுக்கான தடுப்பூசியும் இப்ப ரொம்பவே பிரபலமாயிட்டு வர்றதுனால மக்கள் இதுக்கு பீதி அடைய வேண்டாம் அப்படின்னும் அரசாங்கம் தரப்புல இருந்து சொல்றாங்க.